ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. சுறுசுறுப்பு என்னும் நெருப்பால் சோம்பலை சாம்பலாக்கி வெற்றி மேல் வெற்றியை குவிக்கப் போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷராசிக்காரர்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரர்களும் சரி, 16 வருஷத்துக்கு பிறகு கோடிகளை அள்ள போறீங்க. சரிங்களா? 16 வருஷங்களுக்கு பிறகு இது வரைக்கும் இப்போ கூட நீங்கள் ஜீரோவாக கூட இருக்கலாம். சரிங்களா? உங்கள் கையில் என்கிட்ட 1000 ரூபா கூட கிடையாதுங்க அப்படின்னு கூட இருக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து கோடிகளை அள்ள போறீங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் உங்களுக்கு தொடங்கியிருக்கு. அதை வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினா அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மேஷ ராசிக்காரங்க எப்போவுமே நினச்சிக்கோங்க, நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். சரிங்களா? நான் வந்து ஒரு சில ராசிகள்லாம் இருக்காங்க, அதில் வந்து மேஷ ராசியும் ஒன்று. நீங்கள் எப்பயுமே அதிர்ஷ்டசாலிகள். உங்களுக்கு அதிகமாக சொத்து வாங்குவீங்க, அதிகமாக பணமும் சேரும். சில பேருக்கு வந்து சொத்து இருக்கும், கடன் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பணம் இருக்கும், சொத்து இருக்காது. ஆனால் இது ரெண்டுமே ஒரு அதிகமாக ஒரு ஒரு அந்த கொடுப்பனை இருக்கிற ராசி எதுன்னா, அதிகமாக சேர்க்கக்கூடிய ராசி எதுனா அது மேஷ ராசி. அதாவது நீங்கள் கூட நினைக்கலாம், என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக நல்லா ஆகா ஓகோன்லாம் இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாது. நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க. எந்த இடத்துலையும் நான் சொல்லுவேன், மேஷ ராசிக்காரங்க அதிர்ஷ்டசாலிங்க. நீங்கள் வந்து உங்களுக்கான நேரம் இப்போ வர ஆரம்பிச்சிட்டுது. இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடிகளை அள்ள போகிறீங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அட்டகாசமாக, சூப்பராக, தூளாக, கலகலப்பாக, மங்களகரமாக, மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்புடைய மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரப்போகிறீங்க. ஒன்று சொல்லட்டுங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய லக்னம் வந்து மேஷ லக்னம், தனுசு ராசி மேஷ லக்னம் அவர். சரிங்களா? ஏன்னா அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அவர் வந்து சினிமா துறையில் அவருக்கு ஆர்வம் அதிகம். அதில் வந்து அவருடைய பேஷனே சினிமா தான். சரிங்களா? 75 வயசு ஆகுது. சரிங்களா? அதாவது 75 வயசு வந்து அதெல்லாம் கடந்த வயசு. அந்த வயசுலேயும் இன்னும் நம்பர் 1ஆக இருக்காருன்னா, அவர் வந்து அவருடைய பேஷன் எதில் வந்து அவர் ஈடுபாடு அதிகமோ, அவருக்கு எதில் ஆர்வம் இருக்கோ, எந்த துறையில் அவருக்கு ஆர்வம் அதிகமோ அந்த துறையில் அவர் வந்து கவனத்தை செலுத்துறாரு. இன்னும் நம்பர் 1ஆக இருக்கார். 75 வயசில் 150 கோடி சம்பளம் வாங்குறாரு அவர். சரிங்களா? இன்றைக்கே நம்பர் 1 உலகம் முழுக்க அவர் தெரியும். எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு உங்களோட லக்னம் தான் அவர், மேஷ லக்னம் அவர். சரிங்களா? அது ராசிக்கும் பொருந்தும், லக்னத்துக்கும் பொருந்தும். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நீங்கள் நினச்சாலும் அப்படி ஆகலாம். அதுக்காக நீங்கள் போய் நடிக்க ஆரம்பிங்க நான் சொல்ல. உங்களுக்கு நடிக்க விருப்பம் தான் தாராளமாக போகலாம். நீங்கள் உங்களுக்கு இல்லைப்பா எனக்கு சினிமாவில் ஆர்வம் அதிகமாக தாராளமாக போகலாம். இல்லையா நான் வந்து பிஸ்னஸில் பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறேன்ல, நான் வெளிநாட்டுக்கு போகணும், நான் அந்த ஒரு விஷயம் வந்து நான் ஒரு ஆண்டர்பனராக மாறணும். ஆண்டர்பனர்னா நான் ஒரு தொழில் முனைவராக மாறணும், நான் ஒரு புதுசாக நான் ஒரு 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 தொழில் அதிபராக நான் ஆகணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வளர்ச்சி மிகப்பெரிய இடத்துல இருக்குது. கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. நீ நினைக்கலாம், என்னப்பா நீ வந்து இப்படி சொல்கிறிய, நாங்கள் அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. இப்போ இந்த சனி பெயர்ச்சி வரப்போகுது இல்லைங்களா, டிசம்பர் 20, இதிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. கடந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தோற்றுருக்கலாம், நஷ்டப்பட்டிருக்கலாம், அவமானப்பட்டிருக்கலாம், என்னென்னமோ நடந்திருக்கலாம், சரிங்களா? ஒரு மேஷராசிக்காரர் வந்து இதை நான் சொல்கிறேன், ஏன்னா சொல்லும்போது தான் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரும், உற்சாகமும் வரும். அவர் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் அவர் வந்து விவசாயமும் பண்ணுறாரு, ஒரு சில வியாபாரமும் பண்ணுறாரு. ஒரு சில மெடிக்கல் செலவு அவர் குடும்பத்தில் வந்துட்டுது, சரிங்களா? கொஞ்சம் ஆஸ்பத்திரி செலவு, அதில் வந்து ஒரு 2-3 லட்சம் அவர் கடன் வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு. அதில் வந்து அதுக்கடுத்து ஒரு 2 வருஷம் வந்து அவருடைய விவசாயமும் சரி வரல, அவர் எதுவுமே இது பண்ண முடியல, சரிங்களா? இருக்க இருக்க அந்த கடன் வட்டி எல்லாமே அதிகமாகிட்டு வந்து 2 வருஷம் அவரால் திருப்பி கொடுக்க முடியல. அந்த கடன் கொடுத்தவர் வந்து இவரை ரொம்ப அவமானப்படுத்திட்டு போயிட்டார். நீலாம் வந்து என்ன அந்த மாதிரி பண்ணுற, அந்த மாதிரிலாம் இது பண்ணாத, ரொம்ப எல்லாம் மற்ற, அதாவது ஒரு பப்ளிக் இடத்துல, சரிங்களா, மற்ற சொந்தக்காரங்க முன்னால் அவமானப்படுத்துறது, பார்த்த இடத்துல கேட்கறது, ஒரு மாதிரி தரக்குறைவாக பேசுறது, ஒரு கௌரவமாக கேட்காம ரொம்ப ஒரு மாதிரி ஒரு அவமானப்படுத்தி கேட்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த மேஷராசிக்காரருக்கு ரொம்ப சங்கடமாக போயிட்டு, என்னடா நம்ம வாழ்க்கையில் இப்படி வந்துட்டோமே, இந்த மாதிரி இப்போ போய் போய் இந்த ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டு நம்ம அந்த மாதிரி இது பண்ணுறோமே அப்படின்னு ஒரு ரொம்ப சங்கடமாகி போச்சு. அவரால் வந்து அந்த கடன் அடைக்கிறதுக்கு வேறு எங்கேயும் வாங்கவும் முடியல. அவருக்கு வேறு யாரும் அந்த அளவுக்கு பணம் வாங்குற ஆளும் தெரியாது. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு கடன் வாங்கினவரும் கிடையாது. ஏன்னா எப்பயுமே ஒருத்தவங்க கடன் வாங்குறவங்களா இருந்தால் தான் யார் யார்கிட்ட கடன் வாங்கணும், யார் யார்கிட்ட கொடுக்குற ஆளுங்கெல்லாம் தெரியும். அவர் வந்து அந்த மாதிரி கடன் வாங்கின ஆளும் கிடையாது. திடீர்னு ஏதோ பிஸ்னஸுக்கோ இல்லை இந்த மாதிரி மருத்துவ செலவுக்கோ வாங்கிட்டார். அதை வந்து அவரால் கொடுக்க முடியல. ஆனால் நாணயமாக கொடுக்குறவர் தான். டிலேவானாலும் எவ்வளோ நாள் ஆகுதோ அவ்வளோ தூரத்துக்கும் வட்டி போட்டு கரெக்டாக கொடுக்குறவர் தான். ஆனால் அந்த கடன் கொடுத்தவர் என்ன பண்ணிட்டாரு, இது மேலே அவன் கொடுக்க மாட்டான், இவன் நம்ம என்ன வேணாலும் அசிங்கப்படுத்தலாம்னு சொல்லி அவமானப்படுத்திட்டார். அவமானப்படுத்தின பிறகு இவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கடுத்து வந்து யோசிக்கிறார். ஒரு வாரம் யோசிச்சுட்டு இவரே போகிறாரு. அவங்க அந்த கடன் கொடுத்தாரு இல்லையா, அவர் வீட்டுக்கு போயிட்டு, இந்த மாதிரிங்க எனக்கு வந்து நான் ஒரு வருஷத்தில் தரேன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன், சரியா? ஒரு வருஷமாக ஒரு வருஷத்துக்குள்ளே கொடுத்துறேன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். ஆனால் 2 வருஷம் ஆகிப்போச்சு, நான் தரல. எனக்கு வந்து ஒரு சில இதெல்லாம் சரிக்கிட்டால் என்னுடைய விவசாயமும் சரி, என்னுடைய வியாபாரமும் சரி, எல்லாம் சருகலாகி போச்சு. நான் உங்கள்கிட்ட ஃபைனலாக இன்னும் ஒரு 6 மாதம் எனக்கு டைம் கொடுங்க. இப்போ எனக்கு ப்ரெஷர் பண்ணாதீங்க. ப்ரெஷர் பண்ணால் வேணால் என்னோடய வீடு நிலத்தை வேணால் எடுத்துங்க, அதான் செய்ய முடியும். அதை வேணால் நான் விற்க முடியும். ஒரு 6 மாதம் டைம் கொடுத்தீங்கன்னா உங்கள் பணத்தை கரெக்டாக கொடுத்துருவேன், அதில் எந்த டிலேயும் வராது. ஒருவேளை என்னால் கொடுக்க முடியலன்னா என் நிலத்தை உங்களுக்கு நான் என் நிலத்தை உங்களுக்கே விற்றுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். 6 மாதம் டைமு, அதுக்குள்ளே நான் வந்து உங்கள் பணத்தை ரிட்டர்ன் பண்ணலைன்னா என்னோடய நிலத்தை உங்களுக்கே விற்றுடுறேன் அப்படின்ட்டார். உடனே அந்த பணம் கொடுத்தவர் என்ன நினச்சார், ஆஹா இவன் எங்கே கொடுக்க போகிறான், 2 வருஷத்தில் கொடுக்காத நான் இப்போ கொடுக்க போகிறான்னு சொல்லிட்டு, சரி அவன் நிலத்தை தான் விற்பான், நம்ம வாங்கிக்கலன்னா அவரும் குஷியாக சரின்ட்டார். சரி அவன் 6 மாதத்துக்கு மேலே அவங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டான், இதான் கடைசின்ட்டார். சரின்னு அவரும் வந்துட்டார். வந்து அதுக்கு அடுத்தது அவருக்கு நல்ல வேலை முயற்சி பண்ணார், அவ்வளோதான். சரிங்களா? சோம்பலெல்லாம் சாம்பலாக்கினாரு. இப்போ 2ல் 1 பார்ப்போம், நம்மளா கடனை பாத்திரோம் இன்னைக்கு. அது வந்து அப்படி நம்மளால முடியலன்னா தாராளமாக நம்ம விற்றுட்டு போவோம், போ நம்மளால முடியல, அவ்வளோதான், முயற்சி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்ல முறையில் இது பண்ணார். அவரோட நேரம் இந்த குரு பயிற்சியிலேருந்து அவருக்கு வந்து உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால உடனே அவர் வேலை கிடச்சிது. ஒரு சில வியாபாரமாக அவருக்கு வந்து லாபம் வர ஆரம்பிச்சிது. குடும்பத்தையும் நல்லா கவனிச்சிட்டாரு, பணத்தை சேர்க்க ஆரம்பித்தார். அவர் என்கிட்ட சொல்லி ஒரு மாதம் ஆகுது. சரிங்களா? 90% பணம் கொடுத்துட்டாரு அவர்கிட்ட. அந்த கடன் வாங்கினதில் 90% கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சொன்னாராம் அந்த கடன் கொடுத்தவர்கிட்ட, உங்ககிட்ட தான் பணம் வாங்கினா இந்த உங்ககிட்ட தான் கொடுத்துட்டேன். அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே தரேன்னு சொன்னால், ஆனால் 2 வருஷம் ஆகிப்போச்சு. சரிங்களா? ஆனால் 2 வருஷத்துக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்கோ அவ்வளோ தத்துக்கான வட்டி சேர்த்து தான் கொடுத்தேன். சரிங்களா? அதில் ஏதாவது குறை இருக்கா? இல்லைன்னாராம். நீங்கள் என்னை எந்த அளவுக்கு அவமானப்படுத்துறீங்க ஞாபகம் இருக்கா? என்ன நீங்களாம் வந்து என்ன என்ன நினச்சிட்டீங்க? மற்றவங்க நினச்சிட்டு இருக்கீங்களா? மேஷ ராசிக்காரங்களாம் ரோசம் உள்ளவங்க, நாணயமானவங்க. சரிங்களா? மரியாதை தெரிஞ்சவங்க மேஷ ராசிக்காரங்களாம். அவருக்கு அந்த கோபத்தில் கண்ணவனு பிடிச்சி பேசுனா, நீங்கள் எப்படி என்ன பேசலாம்? நீ யாருன்னு நினச்சிட்டு யார்கிட்ட பேசுறீங்க தெரியுமா? உங்ககிட்ட பணம் வாங்கிட்டேன்னு ஒரே காரணத்துக்காக என்ன இந்த மாதிரிலாம் பேசுகிற ஆளை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் வந்து இவ்வளோ தரணும், அதை அடுத்த மாதத்தில் செட்டில் பண்ணிவிடுவோம். சரிங்களா? அப்படின்ட்டு உடனே அவர் அந்த கொடுத்தவர் சொன்னாராம், ஐயோ உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்லையே நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறிட்டீங்களா, இது முன்னேறிங்கன்னு வரீங்களா, பரவாயில்லையே, இப்போ கடன் கொடுத்தனா நீங்கள் நல்லா தானே வருவீங்க, இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் வந்து இதுக்கு மேலே வாழ்க்கையில் எந்திரிக்கவே மாட்டீங்க அப்படின்ற ஒரு இதில் தான் நான் பேசிட்டேன் அப்படின்னாராம். நான் முன்னேற முன்னேற அது எனக்கு தெரியும். சரிங்களா? உங்கள் இது இதுக்கு மேலே அந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, அதை அந்த மாதிரி கனவுல கூட நினைக்காதீங்க. சரிங்களா? நீங்கள் வேறு யார்கிட்டயே பேசிங்க, என்கிட்டலாம் மற்றவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் சறுக்குனதே கிடையாதா அப்படின்னாராம். நீங்கள் சறுக்குனதே கிடையாது வரைக்கும் பிறந்ததுலேயே நீங்கள் தோத்ததே கிடையாதா? ஏதோ ஒரு இது ஒரு நம்பிக்கையில் அந்த அதில் வரும் இதில் வரும்னா அது கொஞ்சம் டிலே ஆகி போச்சு, அதுலேயே நேரம் நல்லா இல்லாததால் அப்படி போயிடுச்சு. அதுக்காக நான் கொடுக்கவே மாட்டேன், நீங்கள் எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ அவர் அந்த அவர் சொல்லியே ஒரு மாதம் ஆகுது, ஃபுல்லாத்தையும் இப்போ செட்டில் பண்ணியிருப்பார். எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் சறுக்காதவங்க யாருக்குமே கிடையாதுங்க. நான் சொன்னேன்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கே கிட்டத்தட்ட ஒரு 200 படம் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 50-60 படம் தோற்றுருக்கும், தோல்வி தான் தழுவிருக்கும். அதுக்காக அவர் ஒன்றும் ஐயோ நான் தோற்று போச்சேன்னு அவர் ஒன்றும் ஓடி ஒளிஞ்சில்லை, நடிக்கிறத விட்டு இல்லை. திரும்ப இது பண்ணி அவர் வந்து எந்த அளவுக்கு அவர் ஜெயிச்சிருந்தா இன்றைக்கி வந்து ஒரு படத்துக்கு 150 கோடி சம்பளம் வாங்குறாரு. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, மேஷ ராசிக்காரங்களும் சரி லக்னக்காரங்களும் சரி, உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய விடாமுயற்சி ரொம்ப முக்கியம். சோம்பேறித்தனம் தான் உங்களுடைய முதல் எதிரியே சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனம் நெகட்டிவ் தான். அது நம்மளால் முடியாது, ஐயோ நம்மளாலாம் முடியுமா, நம்மளாலாம் முன்னேறுமா, அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய விஸ்வ ரூபத்தை காட்டணும். சரிங்களா? உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. சரிங்களா? அதுக்காக நீங்கள் சாப்பிடாதீங்க, தண்ணி குடிக்காதீங்க, 20 மணி நேரம் வேலை செய்யுங்க அப்படி சொல்ல, ஒரு நாளைக்கு நீங்கள் 5 மணி நேரம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, விடாமல் செய்யுங்க. நடக்குது நடக்கலை ரிசல்ட்டை பார்க்காம நீங்கள் மட்டும் செய்யுங்க. ரிசல்ட்டு சில பேருக்கு சீக்கிரம் வரும், சில பேருக்கு பொறுமையாக வரும். ரிசல்ட் என்றைக்கு இருந்தாலும் உங்கள் பின்னால் உங்களை தேடி ஓடி வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன், நான் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ராஜா மாதிரி இருந்திருப்பீங்க, சரிங்களா? நல்லா வேறு லெவலில் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த கடந்த ஒரு 3 வருஷமாக உங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் அந்தளவுக்கு மேன்மை இருந்திருக்காது. ஆனால் இதுக்கு மேலே அது நல்லாவே உங்களுக்கு டெவலப் ஆகும். இந்த சனி பெயர்ச்சிக்கு அடுத்து உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக நன்மை நடக்குது. சனி வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில தீமைகள்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் எதுக்கு பண்ணுறாருன்னா ஒரு தவறுகளை திருத்தத்துக்கு தான் அவர் பண்ணுறது, சரிங்களா? ஏதோ தவறு பண்ணியிருந்தால் அதுக்கு தண்டனை கொடுப்பாரு. நம்ம மேலே ஒரு சில தவறு இருக்குன்னு வச்சுங்களா. சில வந்து உதவி வந்து யாருக்கு வேணாலும் பண்ணுறது. அதாவது ஒரு பிச்சை கேட்குறாங்கன்னு வச்சுங்களா, பசியில் இருக்கிறவனு பிச்சை போடலாம். அதாவது சொந்தக்காரன் பந்தக்காரங்களாம் நம்ம மட்டும் கேட்குறான்னு கொடுத்தான்னு வச்சுக்கலாம், அவன் கொடுக்கவும் மாட்டான். நாளைக்கு என்னைக்கு இருந்தாலும் அவன் நமக்கு எதிரி தான், சரிங்களா? அதுக்கு தான் அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க, பாத்திரம் அறிந்து பிச்சை போடு அப்படின்னு, சரிங்களா? எதுக்குன்னா தேவையானது தான் உதவி செய்யணும். ஒரு உதவி ஒருத்தவங்களுக்கு உண்மையாலும் தேவைன்னா அதை பண்ணணும். அது யாருக்கு பண்ணணுமோ அவங்களுக்கு பண்ணணும். இப்போ நீங்கள் பைக்கில் போகிறீங்க, ஒருத்தர் வந்து ஆஃபீஸில் வந்து ரொம்ப லேட்டாகி போய் உங்களுக்கு கை காட்டுறாரு, அவர் கேபை விட்டாரோ இல்லை பஸ்ஸை விட்டாரோ தெரில, டிப்டாப்பாக நிற்கிறாரு, அவர் ஆஃபீஸ் போனால் அந்த நேரத்தில் நீங்கள் நிறுத்தி அவரோட ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கே கூட கொண்டு போய் விட்டுவாங்க, அது உதவி தான். இல்லை நீங்கள் போகிற வழியில் அவர் இறங்கிறாரா, அவரோட ஆஃபீஸ் இருக்கா, அதுவும் உதவி தான், சரிங்களா? இதே ஒரு குடிகாரனை வந்து குடிச்சிட்டு மப்பில் இருக்கிறவன் வந்து கை காட்டினான்னு வச்சுக்க, அவனை வந்து நிறுத்தி ஏற்றிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஏற்றிட்டு போனீங்கன்னா அவன் ஒன்று உங்கள் மேலே வாமிட் பண்ணுவான், இல்லைன்னா அவன் மேலே இருக்கிற அந்த ஆல்கஹால் ஸ்மெல் உங்கள் மேலே ஏறும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பைக்கில் போகும்போது அவன் பொத்துன்னு கீழே வந்தான்னு வச்சுக்க, நீங்கள் பழிகாரன் ஆகிடுவாங்க. நீங்கள் தான் தள்ளி கீழே தள்ளிட்டீங்கன்னா வரம் போகிறெல்லாம் உங்களை கேள்வி கேட்பான், உங்களை வந்து அவமானப்படுத்துவாங்க. எது சொல்கிறேன்னா உதவியை சரியாக பண்ண, யாரையும் நம்பக்கூடாது. நீங்கள் கூட நினைக்கலாம், என்ன என் ஃப்ரெண்டை பற்றி எனக்கு தெரியாதா, எனக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருப்பானா, நான் இல்லைன்னு சொல்ல. ஒரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம், அதாவது உயிரை கொடுக்குற ஃப்ரெண்டும் இருக்கானோ எல்லாமே நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அவன் சொல்கிறான்னு நீ நம்பக்கூடாது, சரிங்களா? அதை நீங்கள் வந்து வேலிடேட் பண்ணணும், மறுபரிசீலனை பண்ணணும். அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுங்கிறாரு, சரிங்களா? யார் என்ன சொன்னாலும் அது உண்மையா பொய்யான்னு நீங்கள் கொஞ்சம் விசாரிச்சு பார்க்கணும். ஒரு உங்களாலே நம்ப முடியாத ஒரு விஷயத்த வந்து ஒருத்தன் சொல்றான்னு வச்சுக்கோங்க, உடனே நம்பிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சில ரொம்ப அநியாயமாக நம்புறது, அதேமாதிரி அநியாயமாக அடுத்தவங்களுக்கு உதவுறது, வெகுளியாக இருக்கிறது, வெகுளியான்னு வச்சுங்களா, யார் என்ன சொன்னாலும் நம்பிடுறது, அதேமாதிரி அடுத்தவங்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே இதெல்லாம் ஒரு தவறான குணம். இதெல்லாத்தையும் சனி பகவான் என்ன பண்ணியிருப்பார், தண்டனையாக கொடுத்து அதை திருத்திருப்பார், சரிங்களா? ஆனால் இதுக்கு மேலே அவர் கொடுக்க ஆரம்பிப்பார். இதுக்கு மேலே நீங்கள் வந்து கரெக்டாக இருப்பீங்க, யாரையும் ஏமாற மாட்டீங்க. அதாவது அநியாயமாக அது ஏமாறுறதும் ஒரு மிகப்பெரிய தவறுங்க. அதாவது தவறுன்னு வச்சுக்க, திருடுறது கொலை பண்ணுறது தான் தவறுன்னு கிடையாது, ஏமாறுறது தவறு. நம்ம ஏமாறுறது பெரிய தவறு. அதே மாதிரி அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு தவறானவங்களுக்கு உதவி பண்ணுறதும் தவறு. இந்த மாதிரி தவறுகளெல்லாம் வந்து சனி பகவான் வந்து அவர் வந்து தண்டனை கொடுத்து அதை மாற்றிருப்பார். ஏன்னா இதுவும் மிகப்பெரிய தவறு தான். நம்ம அநியாயமாக ஏமாறுறது, நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை போய் அடுத்தவனுக்கு கொடுத்து உதவுறது, அதெல்லாம் ரிட்டர்ன் வராது, அதெல்லாம் தவறு தான். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, பாத்திரம் மருந்து பிச்சை போடுன்னு எது சொல்லிருக்காங்க, தவறானவங்களுக்கு நம்ம உதவி பண்ணக்கூடாது. உதவி உண்மையாலும் கரெக்டாக யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு தான் உதவி பண்ணணும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் இதுக்கு மேலே இந்த சனி பெயர்ச்சி பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அதை அமைப்பது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய கோடி சொன்னவன்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.